ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாரும் ஒரு வித்தியாசமான நிகழ்வை பார்க்க போகிறீங்க. கல்லணை பக்கத்தில் இருக்கிற கொக்கரசம்பேட்டை அல்லது அகரப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஸ்ரீ வீரன் தான் எங்களோட குலதெய்வம். அங்கு எங்கள் பேரன் அர்ஜுனுக்கு முடியிறக்குவதற்காக விடியற்காலை ஆறரை மணிக்கெல்லாம் கும்பகோணத்திலிருந்து கிளம்பிவிட்டோம். போகும் வழி முழுக்க எத்தனை எத்தனை கோவில்கள்! புள்ளபூதங்குடி, ஆதனூர், இன்னம்பூர் எழுத்தறிநாதர், சுவாமிமலை, ஆடுதுறை பெருமாள் கோவில் என்னும் ஜெகத்ரக்ஷக பெருமாள் கோவில், இப்படி கணக்கில் அடங்காத கோவில்கள். எல்லா கோவில்களிலும் இறங்கி தரிசனம் செய்துவிட்டு போக வேண்டும் என்று ஆசையாகத்தான் உள்ளது. இந்த வருடம் இங்கு மழை அதிகமாக இல்லாவிட்டாலும் காவிரியில் தண்ணீர் வரத்து அதிகமாக இருப்பதால் சாலையின் இரண்டு பக்கமும் பச்சை பசேல் என்று வயல்வெளியும் மரங்களும் நம் கண்ணை பறிக்கின்றது. இதோ மகா புண்ணிய கஷேத்திரமான கணபதி அக்ரஹாரம். கூடிய விரைவில் இந்த கிராமத்திற்கும் வந்து ஒரு அழகான வீடியோ எடுக்க வேண்டும் என்று ஆசை. எப்பொழுது நிறைவேறுகிறது என்று பார்க்கலாம். இதோ காவிரி கரை ஓரமாக நாம் பயணிக்க தொடங்கிவிட்டோம். நாம் திருச்சி இருக்கும் திசையை நோக்கி பயணிப்பதால் காவிரி கொஞ்சம் கொஞ்சமாக அகண்டு வருவதை நாம் கவனிக்கலாம். அதேபோல் வாழை மரங்களும் அதிகம் தென்படும். கபிஸ்தலம், திருவையாறு போன்ற க்ஷேத்திரங்களையும் தாண்டி நாம் இப்போது திருக்காட்டுப்பள்ளி அருகே சென்று கொண்டிருக்கின்றோம். காவிரியை பாருங்கள், எத்தனை அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். நடந்தாய் வாழி காவேரி என்று மனதிற்குள் பாடிக்கொண்டே இயற்கையை ரசித்து கொண்டே போனதில் நேரம் போவதே தெரியவில்லை. இந்த இயற்கையின் பேரழகை என்னதான் சாமர்த்தியமாக நம் கேமரா மூலம் படம் பிடிக்க முயன்றாலும் அந்த அழகை முழுமையாக உங்களுக்கு காட்ட முடியுமா என்றால் சந்தேகம்தான். இதோ இப்போது இந்த பாலத்தின் மூலம் காவிரியை தாண்டி அக்கறைக்கு செல்லப் போகிறோம். நமது இந்திய அரசின் நெடுஞ்சாலைத்துறையும் சாலைகளை மிகவும் நேர்த்தியாக அமைத்து நமது பயணங்களை மிகவும் எளிமையாகவும் இனிமையாகவும் ஆக்குகிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சூரிய ஒளிப்பட்டு காவேரி பெண் பாருங்கள், தகதகவென்று ஜொலிக்கின்றார். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கும் திருக்காட்டுப்பள்ளி, பழமநேரி, கல்லணை, கல்கண்டார்கோட்டை, பூதலூர் போன்ற பல கிராமங்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு இந்த கொக்கரசம்பேட்டை வீரன்தான் குலதெய்வமாக உள்ளது. நாங்கள் கும்பகோணம் என்றாலும் எங்களுக்கு ஒரு காலத்தில் பூதலூரில் நிறைய நிலப்புலன்கள் இருந்ததால் அகரப்பேட்டை வீரன் எங்களுக்கு குலதெய்வமாக உள்ளது. இதோ அகரப்பேட்டை வந்துவிட்டது. வருடா வருடம் நாங்கள் வருவது வழக்கம். போன வருடம் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் வர முடியாமல் போய்விட்டது. இதோ கோவில் அருகே வந்து வேனை நிறுத்தி நாங்கள் ஒவ்வொருவராக கீழே இறங்கினோம். இந்த கோவில் கரைமேல் அழகர் ஐயனார் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஐயனார் தான் இந்த கோவிலின் முக்கிய தெய்வம் என்றாலும் இங்கு குடியிருக்கும் ஸ்ரீ வீரன் தான் எங்களுக்கு குலதெய்வம். இந்த கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த அரசு அனுமதி அளித்துள்ளதால் திருப்பணி வேலை மிகவும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கோவில் பூசாரியிடம் நாங்கள் வருவதை முன்னமே தெரிவித்திருந்ததால் அவர் அத்தனை ஏற்பாடையும் செய்து வைத்திருந்தார். இந்த சிறு கிராமத்தில் கோவிலை சுற்றி இருக்கும் வீடுகளில் ஆடு, மாடு, கோழி எல்லாம் இருப்பது என் பேரன் அர்ஜுனுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவைகளையெல்லாம் பார்த்து ரசித்து மிகவும் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தான். இன்னும் சற்று நேரத்தில் தனக்கு முடியிறக்கப் போகிறார்கள் என்ற அபாயத்தை உணராமல். பாவம். முடியிறக்குபவரும் சரியான சமயத்திற்கு வந்துவிட்டார். அர்ஜுன் சற்று அழுது அடம் பிடித்தாலும் அவர் மிகவும் சாமர்த்தியமாக குழந்தைக்கு கொஞ்சமும் சிரமம் கொடுக்காமல் முடியெடுத்து விட்டார். மூன்று வாரங்களுக்கு முன்தான் எங்கள் குடும்பத்து வழக்கமாக திருப்பதியில் அவனது முதல் முடியிறக்கினோம். இது இரண்டாவது முடி எங்கள் குலதெய்வத்திற்கு. அர்ஜுனுக்கு பிடித்த வீடியோக்களை எல்லாம் யூடியூப்பில் காண்பித்து நல்லபடியாக முடியிறக்கி முடித்தாகிவிட்டது. இந்த கோவில் வளாகத்தில் இருக்கும் எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ வீரன், பூர்ண புஷ்கலாம்பா சமேதா ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ சாம்பன் அனைவருக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினோம். மூன்று கோவில்கள் வாசல்களிலும் கோலங்களை போட்டு பூஜைக்காக நாங்கள் எடுத்து வைத்திருந்த சாமான்களை எடுத்து வெளியே தரவும் பூஜாரியும் பூஜையை தொடங்கினார். முன்பெல்லாம் இங்கு வந்துதான் பொங்கல் செய்வது வழக்கம். இப்பொழுதெல்லாம் அது வசதிப்படவில்லை என்று வீட்டிலிருந்தே செய்து கொண்டு வந்துவிடுகிறோம். அபிஷேகத்திற்காக நல்ல கறந்த பசும்பாலாக கும்பகோணத்திலிருந்தே நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்துவிட்டோம். சம்பிரதாயப்படி பாலபிஷேகம், தேனபிஷேகம் எல்லாம் நன்றாக நடந்து ஆரத்தியும் காண்பித்து வீரன் அற்புதமான அலங்காரத்துடன் கம்பீரமாக காட்சியளித்த போது மனதிற்கு மிகவும் நிம்மதியாக இருந்தது. இதேபோல் நல்லபடியாக குடும்பத்தினருடன் வருடா வருடம் இங்கு வந்து அபிஷேக ஆராதனைகளை நல்லபடியாக நடத்தி ஸ்ரீ வீரனின் அருளை பெற வேண்டும் என்று அவரிடமே வேண்டிக் கொண்டு அந்த கோவிலை விட்டு கிளம்பினோம். எங்கள் குலதெய்வம் வீரன் எங்கள் குடும்பங்களை நல்லபடியாக எப்பொழுதும் காத்திருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த காணொலியை முடிக்கின்றேன். ஸ்ரீ அகரப்பேட்டை வீரன் துணை.